அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை இருபது முதல் ஆகஸ்ட் இருபது வரை, ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தெளிவு. ஏன்னா கிட்டத்தட்ட கமெண்ட்ஸில் பார்த்தா நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே பாசிட்டிவாக எனக்கு அப்படியே சொல்கிறீங்க, வீட்டில் கேமரா வச்சு பார்க்குற மாதிரி சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அது சந்தோஷம். பட் ஒன்று ரெண்டு பேர் பேடாக டோட்டலாக எனக்கு இது ச ஒத்தே வரல, சரியாகவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒத்து வரும்னு இல்லை. பட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லோருக்கும் அது மாதிரி சூழலை கொடுக்கும். நடக்கக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். எழுபத்தஞ்சு எண்பது சதவீதத்துக்கு மேலே அதுதான் வேலை பார்க்கும். இது வெறும் இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் நம்ம இது கோச்சாரம். இருந்தாலும் இதுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா அதற்கேற்ற சூழல் இருக்கும். ரிசல்ட் மேபி தசாபுத்தி நல்லா இருந்தால் பாசிட்டிவாகவும், தசாபுத்தி கெட்டதாக இருந்தால் கெட்டதாகவும் நடந்துகிட்ருக்கும். பட் இந்த மாதிரி சூழல்கள் இருக்கும், இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். இதுதான் Astro Mind Therapy-யோட நோக்கம். மற்ற அஸ்ட்ராலஜி சேனல்ஸை பார்க்குறப்ப அவங்க டைரெக்டாக பலன்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் பலன்களை ரொம்ப லிமிட் பண்ணிவிட்டு உணர்வுகள் ரீதியாக தான் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு இருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசியை பற்றி நான் சொல்கிறப்ப, ராசி அப்படின்னு இருக்கிறவங்க எக்ஸ்டர்னலாக அதற்கேற்ற சூழல் இருக்கும், உங்களுடைய வெளிப்பாடுகள் செயல்பாடுகள் அப்படி இருக்கும். அதை வச்சுக்கணும். சந்திரன் அப்படிங்கிறப்ப அது புத்திக்குரிய கோள். அது மாதிரி அப்படி யோசிச்சுட்டு அது மாதிரி சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவீங்க. பட் லக்னத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, லக்னத்துக்கு பலன் பலன் பார்க்கிறப்ப அது இன்டர்னலாக உணர்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புத்தி வேற, உணர்வுகள் வேற.
புத்தி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், உணர்வுகள் வீக்காக இருக்கும். இந்த லக்னம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா அதுபடி தான் நடக்க போகும். அதை வச்சு தான் அந்த பலன்கள் தீர்மானிக்கப்படுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னம் மேஷ ராசின்னு சொல்கிறேன்னா, மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவும் பார்க்கணும், மேஷ ராசியில் பிறந்தவங்களும் இந்த வீடியோ பார்க்கணும். மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்டர்னலாக அந்த உணர்வுகளில் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும், எக்ஸ்டர்னலாக ஏன்னா அது மாதிரி அர்ஜி இருக்கும் அந்த உணர்வுகளில் நான் சொல்லக்கூடிய பலன்களுக்கு ஏற்றபடி. ராசிப்படி பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற வெளிப்பாடுகள், செயல்பாடுகள் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதே போல தான் ஒவ்வொரு லக்னம் ராசிக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். லக்னம்ங்கிறது இன்டர்னலாக வேலை பார்க்கறது, ராசிங்கிறது எக்ஸ்டர்னலாக புத்தியில் யோசித்து உடனே சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவது, அது ராசி. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துருவோம். இப்போது கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் எப்படி பலன்கள் நடக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, நினைத்ததை விட நடப்பது சிறப்பாகும். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். நினைத்ததை விட நடப்பது சிறப்பாகும். ஆக நீங்கள் நினச்சதை விட நடக்கிறது நல்லாவே இருக்கும் அப்படின்னு இந்த மாதத்துக்கான பலன் வந்திருக்கு. ஏன் அது மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோள் ஏழாம் இடத்துல போய் உட்காருது. கோணாம் கோணாதிபதி கேந்திரத்தில் உட்கார்றப்ப மிக சிறப்பான பலன்களை கொடுப்பார். அதனால் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது நல்லது. இருந்தாலும் அவருடைய பார்வை உங்கள் ராசியை லக்னத்தை பார்க்கறது அப்படி ஒரு டல்லு, சோம்பேறித்தனம், லேட் பிக்கப்பை கொடுக்கும். இல்லாட்டி தேவையில்லாத இதுக்கு உணர்ச்சி வசப்பட்டு ஓவராக ரியாக்ட் பண்ண சொல்லும். நிதானமாக நீங்கள் செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இப்போ லக்னத்துக்கு ஐந்து குடையவன் ஏழில் இருந்தால் மனதிற்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். நினச்சதை முடிக்கிற மாதிரியே பண்ணும், அதற்கேற்ற சூழல்கள் நடக்கும், கிடைக்கும். இருந்தாலும் அவன் வக்ரம் பெறான். ரொம்ப எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னாக்கா கஷ்டம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு வர்றது வரட்டும், நம்ம செய்ய முடிஞ்சதை செஞ்சிருவோம் அப்படின்னாலே மிகவும் எளிதாக வெற்றி கிடைக்கும். இல்லாட்டி ரொம்ப ஓவராக ஓடி ஆடி பண்ண வேண்டியிருக்கும். எப்போ நீங்கள் வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ பாசிட்டிவான சிம்டம் வரும். எப்போ இதை முடிச்சே தீரணும்னு ஓட ஓட இன்னும் விரயங்கள் வந்துக்கிட்டு இருக்கும். உங்கள் அவன் ஆறாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால உடல் நலத்தில் கவனம் தேவை. வேலை காரியம் அப்படின்ட்டு ஓடுறேன்ட்டு சூழலுக்கு ஏற்றபடி சூழல்கிட்ட அடிமையானீங்கன்னா உடம்பு பாதிக்கப்படும். ஒழுங்காக சாப்பிடல, ஒழுங்காக மாத்திரை மருந்து எடுக்கலை, இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது பயங்கர பிரச்சனையை உடம்பை கெடுக்கிறதுக்கு, புத்தி தடுமாற்றத்திற்கு, ஒழுங்கான நிம்மதியான சந்தோஷமான சூழல் இல்லை, தூக்கம் அல்ல, அப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவன் வக்ரம் பெற்றிருக்கான். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும்னு பல வீடியோவில் சொல்கிறேன். அதனால் பெருசாக அதில் அதிர்ஷ்டம் வந்துடும், இதில் பிரட்டினும் உருட்டினும்னு செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு கடவுள் மேல்ட்ட பலனை அவர் கொடுக்கட்டும்னு தீர்மானிக்கட்டும்னு முடிவு பண்ணிடுங்க. அப்போ மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் லக்னத்துக்கு ஒன்பது குடைவனும் ஆட்சியாக இருக்கிறான். நல்ல யோக காலம். ஆனால் இந்த சனி பகவான் ஏழுல கண்டகச்சனியாக இருப்பது பயங்கர க பிரச்சனைகள். மற்றவங்க வழியா சூழல் வழியா நிம்மதி இல்லை, அலைச்சல். கீழே இருக்கிறவன் யாரும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறான், அவன் இஷ்டத்துக்கு நடந்துக்கிறான், அவனுக்கு ஏற்றபடி தான் நம்ம வேலை பார்க்க வேண்டியிருக்கு, அப்படிலாம் வ புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் அந்த கண்டகச்சனி பண்ணும். ஒத்து வரலைன்னா பெரிய அளவுக்கு கீழே உள்ளவங்களே உங்களுக்கு ஆப்பு வச்சிருவாங்க. ஜாக்கிரதை, அவங்களோட இணைந்து தான் நீங்களும் செயல்படணும். வக்ரம் பெற்று போய் இருக்கிறதால மாறாக நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அதை பார்த்துக்கங்க. யாரெல்லாம் ரொம்ப எதிரின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எதிரி இல்லை அப்படின்ட்டு அடக்கி வாசிங்க. யாரெல்லாம் ரொம்ப நட்பு ரொம்ப உங்களுக்கு நல்லது பண்ணுவான்னா அவன் உண்மையிலேயே நல்லது பண்ணுறவன் இல்லை, அதனாலேயே அடக்கி வாசிங்க. அதனால் அந்த அடக்கி வாசிச்சுக்கிறது ஒரு சமநிலையில் இருந்தால் சூப்பராக இருக்கும். பேரு புகழோடையே தன லாபம் வரும், பேரோடையே தன லாபம் வரும். அண்ட் ராகு அதிரடி வெற்றிகளை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். பன்னிரெண்டுலையும் அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதியை கொடுக்கறதுக்கு கேது இருக்கார். இந்த ஜென்மம் போதும் எனக்கு திருப்திங்கிற மாதிரி. அடுத்து குரு பகவான் நாலு ஏழு குடையவன் பத்தாம் இடத்துல இருக்கான். அதாவது பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறவன் பத்துல இருக்கிறப்ப ஈஸியா ஒரு காரியம் நடக்குது, தொழில் நடக்குதுன்னு இருக்காது. அதுல மாற்றங்கள், பிரச்சனைகள், எதிர்பாராத திருப்பங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக வந்தே தீரும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதை பெரிய பாதகமாக நீங்கள் காம்ப்ளிகேட்டாக மாற்றிக்க மாட்டீங்க. அதை ஈஸியாக நவுத்திட்டு போகிற மாதிரி பண்ணிக்கலாம். அண்டு பதினொன்றில் இந்த சூரியன் இருக்கிறது மிக சிறப்பு. அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் பதினொன்றில் இருக்கிறது நிபுணத்துவத்தால் பெரிய லாபம். பே நீங்கள் நினச்சே பார்க்காத விஷயங்கள்லாம் கூட நடக்கிறது, அதெல்லாம் நடக்கும். ஏன்னா அந்த கிரக யுத்தத்தில் சூரியனையே வென்ற நிலையில புதன் இருக்கிறார். அதனால சூப்பராக இருக்கு. ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான், அங்கே தான் பிரச்சனை.
ஸோ ஐந்து குடையும் வக்ரம், லக்னாதிபதி வக்ரம். அதனால் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவீங்க. நீங்கள் இதில் நினைக்கும் கிடைக்கும், இது நினச்சது நடக்கும் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது சொதப்போம். இதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, சரியில்லைன்னு நினைக்கிறது நல்லா இருக்கும். அதனால் விடாமுயற்சியும் வேண்டும். ஓவர் ஓவர் காம்ப்ளிகேட் பண்ணி நொந்துக்கிற மாதிரி பண்ணிக்கிறதும் வேண்டாம். மாற்றங்களையும் அக்செப்ட் பண்ண ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் லாபங்கள் வரும், உங்கள் நிபுணத்துவம் வெளிப்படும். ஒரு பெரிய சாதனை செஞ்சோம் இல்லை பெரிய வே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட் கூட பண்ண முடியாதுப்பா, இவன் பிகினர்ஸ் இப்படி பண்ணிட்டான், நல்லபடியாக பண்ணிட்டான், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டான்னு சொல்கிற மாதிரி ஆகும். அண்டு மூணு எட்டு கூடைய அந்த செவ்வாயும் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். அலைச்சல் இருந்தாலும் அப்படி ஒரு திருப்தி சந்தோஷத்தை அவரும் கொடுப்பார். அந்த விபரீத ராஜயோகம்னா உங்கள் முயற்சி வெற்றி அடையிறத அவரும் கொடுப்பார். அந்த வெற்றி மூலம் அப்படி ஒரு திருப்தி வரும். இந்த செவ்வாய் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அடுத்து லக்னத்துக்கே வர்றப்ப ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். அதே டயத்தில் உற்சாகம் கான்ஃபிடென்ட்டும் வரும். எதுவாக இருந்தாலும் மெடிடேட் பண்ணிட்டு ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லாட்டி ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாதுப்பான்னு ஆயிடும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் புதன், அவர் இப்படியும் அப்படியும் உள்ள கோள். நல்ல புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ். நெகட்டிவ் என்னென்னா பயம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாக்க தொலைஞ்சிச்சு அப்படி பயந்துக்கிட்டு தூக்கம் இல்லைன்ட்டு இருப்பீங்க. அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் தூக்கம் வராது. நல்லதுக்கும் தூக்கம் வராது, கெட்டதுக்கும் தூக்கம் வராது. அந்த மாதிரி ஒரு குழப்பமான ஆளுங்க நீங்கள். அதனால மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணீங்கன்னா எல்லாம் அவர் அருள். நம்ம செஞ்சோன்னு நினச்சாதானே அந்த ஈகோவில் தானே பிரச்சனை வரும். அகங்காரம் தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம். நான் செஞ்ச என்னால் நடந்ததுன்னு இல்லாமல் எல்லாம் அவர் பார்த்துக்கிறார், அவர் செய்கிறார் அப்படி பண்ணிட்டீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பூர்வ பாக்கியம் பக்கமாக வேலை பார்க்கும் நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா. ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். அதற்கு அடுத்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவர் பத்தாம் வீட்டுக்கு நல்ல நட்பு வீட்டுக்கு வர்றார். இப்போ ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்துக்கு வர்றப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் ரீதியாக ஐடென்டிஃபை ஆவீங்க. உங்களுக்கு இதுதான் பிடிக்குது, பிடிச்ச விஷயத்தை கண்டுபிடிப்பீங்க. இல்லை நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என் எப்படி எப்படிலாம் செய்யலாங்கிற அந்த ஐடியாலாம் வரும். அதுக்கு மெடிடேட் பண்ணணும். மெடிடேட் பண்ணாதான் இப்படி பண்ணிக்கலாம், நம்மளுக்கு இது ஒத்து வரும், இது ஒத்து வராது, இதை இப்படி செஞ்சு பெரட்டி பெரிய ஆளாகலாம், இப்படி செய்யலான்னு அந்த ஒரு தன்மையெல்லாம் வரும். அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் வரும். அதன் மூலம் மிகப்பெரிய லாபமும் கிடைக்கும். ஏன்னா அந்த பத்தாம் இடத்ததிபதியான புதன் பதினொன்னுல இருக்கார். யாரோட இருக்கார்? சூரியனோட. இந்த நிபுணத்துவம் வெளிப்படுதுன்னு சொல்லியிருக்கேன்ல. பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக நீங்கள் ஐடென்டிஃபை ஆவீங்க. உங்கள் பேர் மறைஞ்சிரும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் ரீதியாக அந்த ஆள்ரா, அந்த ப்ராடக்ட் ஓனர், அந்த கம்பெனி ஓனர் அப்படி சொல்கிற அளவுக்கு வரும்.
அண்டு அது கொஞ்சம் பார்த்துக்கணும். சூரியன் ஆக்சுவலாக பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வருகிறார். அவர் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே பதினோராம் இடம் இருக்கிறது சிறப்பு. கடைசி ரெண்டு நாள் பத் பதினெட்டு பத்தொம்போது ஒரு மூணு நாள் என்னவாகிறாருன்னா பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி. அப்போ வந்து விரயத்தை செலவை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்போ தான் நிம்மதி சந்தோஷம் இருக்கும். பெரிய புகழ் கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணுன்ட்டு ஓவராக அலையிறது இல்லை ஓவராக செலவு பண்ணுறது இது பண்ணிங்கன்னாக்கா அது வேஸ்ட்டாக போகும். இந்த கேது கொடுக்குற அந்த நிம்மதியை இந்த சூரியன் கெடுத்து விட்டுருவார். ஜாக்கிரதை. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் வலுக்கிறார்கள், பக்காவாக இருக்குது. குரு மட்டுமே கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிறார். அவர் பாதகாதிபதி தான். வேலை தொழில் ரீதியாக அலைச்சல் மாற்றங்களை கொடுப்பார். இருந்தாலும் தனவருவாய் அண்டு உங்கள் வித்தை திறமை வெளிப்படுவது கண்டிப்பாக நடக்கும். சுக் சுக்கிரன் ஒண்டி அந்த உங்களை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு பண்ணலை, குருவும் அப்படி பண்ணுவார். அதன் மூலம் வெற்றியை கொடுப்பார். அப்போ நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வித்தை பலிதமாகுங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.